ஹலோ கைஸ், ஆல்ரெடி நான் வந்து ஒரு vlogல சொல்லியிருப்பேன், காட்டில் வந்து கடலக்காய் போட்டிருக்கோன்னு. அது வந்து இப்போ வளர்ந்துருச்சு. ஸோ காட்டுக்கு போய் அதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வந்து போயிருந்தோம். வீட்டிலேருந்து அம்மா, சித்தி, அண்ணன், அண்ணி, அத்தை எல்லாருமே போயிருந்தோம். ஹெல்ப்புக்கு வேலையாளுங்களையும் கூப்பிட்டுருந்தோம். ஃபஸ்ட்டு செடி எல்லாத்தையுமே பிடுங்கி போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் தனியாக ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த கீழே இருக்க காயை வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இந்த வேலை வந்து கரெக்டாக ஒரு ஒன் வீக்கு கிட்டே போச்சு. எல்லாமே சாக்கு பையில் கட்டி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டு வாசலில் போட்டிருந்தோம் காய வைக்கிறதுக்காக. நாங்கள் கடலக்காய் பொரிச்ச நேரமே சரியில்லையா என்னென்னு தெரியல, பொரிச்சதுலேருந்து ஒரே மழையாக ஊற்றுது. வெயில் அடிக்குதுன்னு சொல்லி வாசலில் கொண்டு வந்து போட்டோம்னா நல்லா மழை வர மாதிரி இருட்டாகி ஒரு மாதிரி ஆயிடுது. சரின்னு கொண்டு போய் வீட்டுக்குள்ளே கொண்டு போய் போட்டோம்னா நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருது. உள்ளேயும் வெளியும் தூக்கிட்டு அலையிறது எங்களுக்கு வேலையாக இருந்துச்சு. ஈவினிங் ஆஃபீஸ் முடிஞ்சு வந்தோடனே இது எடுத்து வைக்கிறது தான் என்னோடய வேலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா மீதி இருக்கிறதெல்லாம் வாசலையே அந்த தார்பாய் போட்டு மூடி வச்சுருவோம். நைட்டு இதை அப்படியே விட்டுட்டு காலையில் ஓப்பன் பண்ணி.